Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக் பார்த்தீங்கன்னா தோசை மாவை வச்சு சிம்பிளாக ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்திருக்கிறேன். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த தோசை மாவில் தான் நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இந்த கப்புக்கு 2 கப்பு தோசை மாவு எடுத்திருக்கிறேன். அரை கப்பு பார்த்திங்கன்னா ரவை எடுத்திருக்கிறேன். இது காலையில் அரைச்ச தோசை மாவு தான். அரை கப்பு ரவை எடுத்திருக்கிறேன். இதோடு கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக நறுக்கிய வெங்காயம் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன ஜீரகம், பொடிசாக நறுக்கிய மிளகா, ஒரு மிளகா தான் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இஞ்சி, பொடிசாக நறுக்கிய இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவைக்கு நான் ஏற்கனவே தோசை மாவு அரைக்கும் போதே உப்பு கலந்து தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு இப்போ நம்ம இதுக்கு இதை மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மிக்ஸுக்கு தேவையாக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அதிகமாக எப்போவுமே போடக்கூடாது, குறவாக இருந்தால் கூட பரவாயில்ல சேர்த்துக்கணும். இதோடு பார்த்திங்கன்னா ஆப்பச்சோடா இருக்கு இல்லையா, எப்போயுமே ஆப்பச்சோடா கொஞ்சம் போடும்போது வந்து அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த போண்டா வந்து அருமையாக உருண்டு வரும். பாருங்கள், ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன். அதோட நம்ம மல்லி இலை, பொடிசாக நறுக்கிய மல்லி இலை. இப்போ இது அவ்வளோத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் இதை ஊற விடணும். அப்படி ஊறும்போது இன்னும் இந்த கொஞ்சம் கட்டியாகும். இந்த கன்சிஸ்டன்சி சரியானது தான். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கிராமங்களில் காப்பியும் முறுக்கும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கெல்லாம் பேக்கரிஸ் அதெல்லாம் இருக்காது. கூட்டிட்டுனா பிஸ்கட் கொடுப்பாங்க, அல்லது வீட்டில் இருக்கிறத வச்சு பட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து தோசை மாவு, ரவை இதெல்லாம் வீட்டில் இல்லாமல் இருக்காது. அப்போ நம்ம பட்டுன்னு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு 10 மினிட்ஸ் இப்படி நம்ம மூடி போட்டு வைக்கலாங்க. இது ஊறட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறிட்டு இனி நம்ம இதை வந்து எண்ணெயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெயை நல்லா சூடானோடனே இந்த எண்ணெயில் போட்டு போட்டு நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இனி இதில் வந்து சின்ன சின்னதாக உருட்டி விட்டு போட்டு இப்படி போட்டால் போதும். இது வெந்துடுச்சுன்னா மேலே இதே வந்துடும், நம்ம கிளறி விட வேண்டாம். இது வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சுனாலே அது வந்து மேலே வந்துடும்.
ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் போட்டால் சேர்ந்துக்கிடும். அதனால் இப்படியே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும் ஒரு பக்கம். வேக வேக அதுவே இப்படி வரும். நம்ம இதை வந்து எண்ணெயில் இப்படி இப்படி போட்டுக்கலாம். அல்லது ஒரே பக்கமாக சிவந்துட்டுருக்கும். இப்படி திருப்பி போடும்போது வந்து ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக சிவந்து வரும். இது வந்து ஆக்சுவலாக ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ். எல்லோரும் வீடுகள்லேயும் தோசை மாவு இருக்கும். நமக்கு எமர்ஜென்சி யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இப்படி தோசை மாவை எடுத்து கொஞ்சம் ரவையும் சேர்த்து ஈஸியாக நம்ம இந்த போண்டாவை செய்திடலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாவு ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். வேகட்டும். இது பலகாரங்கள் செய்யும்போது ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது எண்ணெயும் குடிக்காது, வேகவும் செய்யும். அல்லது பார்த்திங்கன்னா வெளியிலலாம் கருகிறோம் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது, அப்போ வந்து உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ இப்படி மீடியமில் வைக்கும்போது வந்து எல்லாமே ஈக்குவலாக வெந்து வரும். வேகட்டும் நல்லா. கிராமத்து பழக்க வழக்கங்கிறது இதுதாங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு எதையாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்திருவாங்க. நம்ம இப்போ கடைகளுக்கு போகணும், ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போ இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன செய்யலான்னா இதை எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி செவந்திருக்குன்னு சொல்லி. இப்படி நம்ம எல்லா போண்டாவையும் போட்டு எடுத்துடலாம். ரொம்பவும் ஈஸியாக எம்மியான போண்டா வந்து ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.